2018இல் பார்த்த திரைப்படம் Hamid. amaran திரைப்படம் காஷ்மீரில் தொலைந்து போனவர்களுக்கு ஒரு கதை சொல்கிறது அல்லவா? அந்த கதைக்கு தக்க பதில் இந்த படத்தில் இருக்கிறது. எனக்கு ஞாபகம் இருக்கும் வரை சொல்கிறேன். ஒரு மகிழ்ச்சியான குடும்பம். வீட்டிலிருந்து வரும் அப்பாவுக்காக காத்திருக்கிறான் Hamid. சைக்கிளில் மகனுக்காக வேக வேகமாக வரும் அப்பா மகன் ஆசையாக கேட்ட ஒரு பொருளை வாங்கி வருகிறார். வரும் வழியில் அங்கு இருக்கும் இராணுவ அதிகாரிகள் அவரை சந்தேகப்பட்டு விசாரிக்க அழைத்து செல்கிறார்கள். அப்போதிலிருந்து அப்பா வீடு திரும்பவில்லை. காஷ்மீர் பகுதிகளில் தொலைந்து போனவர்களை கண்டுபிடித்து தரும் சட்ட போராட்டங்களை அணுகுவதற்கு இருக்கும் அமைப்பிடம் செல்கிறார்கள். அந்த அமைப்பு அவர்களுக்காக சாலையில் இறங்கி போராடுகிறார்கள். ஜோ பேக் இந்தியா என வாசகம் எழுதுவார்கள். இப்படி கதை நகரும். அப்பாவின் நம்பருக்கு தொடர்ந்து கால் செய்து வரும் ஹமீதுக்கு ஒரு நாள் எதிர்முனையில் கால் அட்டன் செய்யப்படும். ஒரு இராணுவ வீரர் அட்டெண்ட் செய்வார். அப்பா என பேசும் ஹமீதின் நிலையை அவர் புரிந்து கொள்வார். அந்த பையன் நீங்க யாரு என கேட்டதும் அவர் தன்னை தேவதை என அறிமுகப்படுத்தி விட்டு, உன்னோட அப்பா என்கிட்ட இந்த மொபைலை கொடுத்துட்டு போயிருக்காரு, உனக்கு எதுனா வேணும்னா கேளு, நான் செய்து தரேன் என சொல்லி உரையாடுவார். அந்த தேவதையிடம் ஏன் அப்பா என்ன விட்டு போனாரு, அன்னைக்கு நான் அதை வாங்கி கொடுங்க என கேட்காவிட்டால் அப்பா என்னோடு இருந்திருப்பாரா என கேட்பது போல படம் நகரும். போராட்டக்காரர்கள் நடத்தும் போராட்டத்தில் அந்த சிறுவனுக்கு ஏதும் நடக்காமல் இருக்க போராடுவது என படம் அந்த தொலைந்து போனவர்களின் குடும்பத்து நிலையை ஓரளவு காட்டியிருக்கும். இதிலும் அரசியல் ரீதியாக சில குறைகள் கிடைக்கும். ஆனால் படம் இத்தனை விஷயங்களை அப்பட்டமாக பேசியதன் துணிச்சல் எனக்கு வியப்பாக இருந்தது. வாய்ப்பிருப்பவர்கள் பாருங்கள். இந்த படமும் அழகியலுடன் கூடிய உணர்வு பூர்வமான அரசியல் திரைப்படம். அதே சமயம் மேலோட்டமாக செய்திகளை புரட்டினால் கூட அங்கு நடப்பவைகளை பற்றி ஓரளவு புரிந்து கொள்ள முடியும்.